தமிழ்நாட்டிற்கு எதையும் செய்யாமல் மக்களை திசை திருப்ப பாஜக முயற்சிக்கிறது என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திமுக பொருளாளரும் நாடாளுமன்ற திமுக குழு தலைவருமான டி ஆர் பாலு எழுதிய நூல் வெளியீட்டு விழா சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. இந்த விழாவில் பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், பாஜகவை வீழ்த்த இந்தியா கூட்டணியை உருவாக்குவதில் டி ஆர் பாலுவுக்கு முக்கிய பங்கு உள்ளது என்று கூறினார். அரசியல் சூழ்ச்சியால் சேது சமுத்திர திட்டம் முடக்கப்பட்டுள்ளது என்றும் அத்திட்டம் நிறைவேறியிருந்தால் நாட்டின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றியிருக்கும் எனவும் அவர் தெரிவித்தார். கட்டி முடிக்கப்படாத கோயிலை திறந்து சாதித்து விட்டதாக காட்டிக்கொள்ள பாஜக முயற்சி செய்கிறது என்று முதலமைச்சர் ஸ்டாலின் குற்றம் சாட்டினார்.
பேரறிஞர் அண்ணாவோட கனவு திட்டமான சேது சமுத்திர திட்டம், தலைவர் கலைஞருடைய வற்புறுத்தத்தால இந்த திட்டம் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு தொடங்கப்பட்டாலும் அடுத்தடுத்து வந்த அரசியல் சூழ்ச்சிகளின் காரணமாக அந்த திட்டம் முடக்கப்பட்டுருச்சு. அந்த திட்டம் நிறைவேறி இருந்தால் இந்தியாவோட வளர்ச்சிக்கும் தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கும் மிக முக்கியமானதாக இன்னைக்கு அது அமைஞ்சிருக்கும். தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் எதையும் செய்யாம, பேரிடர் பாதிப்புக்கு கூட நிதி ஒதுக்காம, இறுதி காலத்துல ஒரு கோயிலை கட்டி மக்களை திசை திருப்ப பார்க்குது பாஜக தலைமை.